ஏய் வாவ், யார் ஃபர்ஸ்ட் குடிக்க போறீங்கன்னு பார்க்க போறேன். ரெண்டு பேத்துக்கு போட்டி, யார் ஃபர்ஸ்ட் மாதுளம்பழம் ஜூஸ் குடிக்கிறாங்கன்னு பார்ப்பேன். சரியா? மாதுளம்பழம் குடிச்சிட்டாங்க. ஐயோ, அக்கா டம்ளர் குடிச்சிட்டாங்க. யார் இப்ப ஃபர்ஸ்ட் குடிப்பீங்கன்னு இப்ப நான் பார்ப்பேன்ல. சீக்கிரமா குடிச்சிட்டு டம்ளரை யார் ஃபர்ஸ்ட் வைக்கிறீங்களோ அவங்க தான் ஜெயிச்சதுக்கு அர்த்தம். சீக்கிரமா குடிங்க. ஏய் சூப்பர், குடிங்க குடிங்க சீக்கிரம். கீழே வைங்க, டம்ளரை காட்டுங்க, டம்ளரை காட்டுங்க, என்ன இருக்கான்னு பாக்குறேன் உள்ள. எங்க எங்க? Wow, super super. நான் அக்காவும் முடிக்க போறா. செகண்ட் ப்ரைஸ் அவளுக்கு தான், ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் உனக்கு. ஓகே, சீக்கிரம் குடிச்சிரு. குட் கேர்லா இருக்கீங்களே ஜூஸ் சாப்பிட்றதுல. ஆ, குட் கேர்லா இருக்காங்க. ஆ,
உங்க அம்மா கொடுத்தா நீங்களும் குடிக்கணும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. பாய்.
Okay okay, thank you.
நீங்களும் குடிங்க.
என்ன குடிக்கணும்?
ஜூஸ்.
ஜூஸ் குடிக்கணும். அம்மா கொடுத்தா எல்லாரும் குடிக்கணும். ஓகேவா? பாய் சொல்லுங்க எல்லாருக்கும்.
பாய்.
ஆ.